Sandhya Raagam சீரியலை விட்டு இப்போ சீனு கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் surjithkumar அவர்கள் விலகுனதை பத்தி ரொம்பவே உருக்கமாகவும் அவர் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை இப்போ இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான அண்டாரா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். sandhyaraagam அப்படின்ற ஒரு சீரியல் பாசத்தையும் காதலையும் அதிகமா மையமா வச்சு எடுத்துட்டு வந்ததுனால தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீரியலோட மெயின் லீட் பேரான சீனு மாயா ஜோடிக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாலுமே இருக்காங்க. மேலும் இப்போ சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிற நிலையில பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி இந்த சீரியலை விட்டு நடிகர் surjithkumar விலகிட்டாரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஏன் விலகினாரு, அவர் விலக என்ன காரணம், சீரியல் இப்போ ரொம்பவே நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்படியே அவர் சீரியல் விட்டு போனாரு அப்படின்னு தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல மாயா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை அண்டாரா அவர்கள் sandhyaraagam சீரியல் விட்டு நடிகர் surjithkumar விலகுனது உங்களை மாதிரி எனக்கும் ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு இந்த சீரியல்ல செட்லயே surjithkumar தான் ரொம்பவே பிடிக்கும். அவங்க பாசமாவும் அன்பாவும் நடந்துப்பாங்க. அதே மாதிரி எங்க ஜோடிக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ங்கிறது அளவு கடந்தது. இந்த சீரியல் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஹிட் ஆக நடிகர் surjithkumar அவர்களுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் கடைசி சில நாட்களா ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த சில விஷயங்கள் அவரை ரொம்பவே காயப்படுத்திருச்சு. அவரு எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாரு, ஒரு இடத்துல அவரோட வேலையை ரொம்பவே சரியா பண்ணியும் அவருக்கான ரெஸ்பெக்ட் அண்ட் அப்ரிசியேஷன் கிடைக்கலன்னா யாரா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அவரோட நிலைமை மாதிரி யாருக்குமே வரக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த காரணத்தினாலதான் அவர் சீரியலை விட்டு விலகிருப்பாருன்னு தோணுது. அவர் சீரியல்ல இப்போ ரொம்பவே மிஸ் பண்றேன். அவரை அடுத்து என்ன பண்ணாலும் அது பெருசா சக்சஸ் ஆக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அண்டாரா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் surjithkumar அவர்கள் சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.